அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இது அல்லாஹுடைய திருமறை குர்ஆனை பார்த்து ஓதுவதற்கு தேவையான பயிற்சிகளை சொல்லக்கூடிய வகுப்புகள். நம்முடைய வகுப்புகளை ஆரம்பத்திலிருந்து பார்த்து பயனடைய விரும்பும் சகோதர சகோதரிகள் நம்முடைய பிளேலிஸ்டில் சென்று ஆரம்ப வகுப்பிலிருந்து பார்த்து சட்டங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இதுவரை நாம் அரபி எழுத்துக்கள் உடைய உச்சரிப்பு, அந்த எழுத்துக்கள் எப்படியெல்லாம் எழுதப்படும், அந்த எழுத்துக்களுக்கு பல்வேறு குறியீடுகள் வந்தால், சிம்பிள்ஸ் வந்தால் எப்படி அதை ஓத வேண்டும் என்கிற பாடங்களை நாம் பார்த்து வருகிறோம். சமீபமாக சென்ற பாடத்தில் நாம் பார்த்தது மத்து உடைய சட்டங்கள். ஃபத்ஹாவுக்கு அடுத்து அலிஃப் வந்தால், கசராவுக்கு அடுத்து யா வந்தால், பொம்மாவுக்கு அடுத்து வாவ் வந்தால் எப்படி இழுக்க வேண்டும், அல்லது இந்த அலிஃப் வாவ் அல்லது யாவுக்கு ஈக்குவலண்ட் ஆகிய அலிஃப் சகீரா, யா சகீரா, வாவ் சகீரா என்கிற கடா ஜபர், கடிசேர், உல்டி பேஷ் இது வந்தால் எப்படி ஓத வேண்டும். அதே போல இந்த ஃபத்ஹா மற்றும் அலிஃப் அல்லது தொம்மா மற்றும் வாவ், கசரா மற்றும் யா இதோடு சேர்த்து மத்து உடைய அடையாளம் வந்தால் அங்கு எந்த அளவுக்கு இழுத்து மத்து செய்து ஓத வேண்டும் என்பதை பார்த்தோம். அடுத்த பாடம் அன்பானவர்களே, மத்துடைய இன்னொரு வகை இது. இதை மத்துல் லீன் என்று சொல்வார்கள். இதுவும் இழுத்து ஓதக்கூடிய ஒரு விதம்தான். ஓரளவுக்கு மாற்றமான ஒரு சட்டம் என்று சொல்லலாம். ஏற்கனவே நாம் ஒரு எழுத்துக்கு அடுத்து சுக்கூன் வந்தால் எப்படி அதை இணைத்து ஓத வேண்டும், அப்பு, அன், அஜ் என்றெல்லாம் படித்தோம். இதுவும் சுக்கூன் வைக்கப்பட்ட எழுத்தை ஓதக்கூடிய சட்டம் தான். ஆனால் இதை மத்துடைய ஒரு வகையாக சொல்வார்கள். அதுக்காக இதை ஒரு தனி பாடமாக நாம் போட்டிருக்கிறோம். ஆகவே பாருங்கள், யாக்கு சுக்கூன் வைக்கப்பட்டு யாவுக்கு முன்பாக ஃபத்ஹா இருந்தால் இதை மத்துல் லீன் என்று சொல்வார்கள். இதை எப்படி ஓத வேண்டும்? பா ஃபத்ஹா யா சுக்கூன் பை, தா ஃபத்ஹா யா சுக்கூன் தை, சா ஃபத்ஹா யா சுக்கூன் சை, ஜீம் ஃபத்ஹா யா சுக்கூன் ஜை, இப்படி ஓத வேண்டும். இதை மத்துல் லீன் என்று சொல்வார்கள். நார்மலான மத் என்னது? யா சுக்கூனுக்கு முன்பு கசரா, யா சுக்கூனுக்கு முன்னால் இது நார்மலான மத்து. யா சுக்கூனுக்கு முன்னால் கசரா இருந்தால் பி இரண்டு மடங்கு இழுத்து ஓத வேண்டும் என்று சொன்னோமே, இது நார்மலான ஏற்கனவே படித்த மத்து. ஆனால் நீங்க பாருங்கள், யா சுக்கூனுக்கு முன்பாக ஃபத்ஹா வந்தால் இதை மத்துல் லீன் என்று சொல்வார்கள். இதை பை, தை, சை, ஜை, ஹை என்று ஓத வேண்டும். இதுக்கான பயிற்சி நாம் அடுத்து பார்க்கலாம். அதே போல் தான் பாருங்கள், வாவ் சுக்கூனுக்கு முன்பு ஃபத்ஹா வந்தால் இதுவும் லீன் தான். பா ஃபத்ஹா வாவ் சுக்கூன் பௌ, தா ஃபத்ஹா வாவ் சுக்கூன் தௌ, சா ஃபத்ஹா வாவ் சுக்கூன் சௌ, ஜீம் ஃபத்ஹா வாவ் சுக்கூன் ஜௌ. இப்படி ஓத வேண்டும். ஏற்கனவே நாம் படித்த மத் என்னது? வாவ் சுக்கூனுக்கு முன்பு தொம்மா, வாவ் சுக்கூனுக்கு முன்பு தொம்மா வந்தால்தான் அந்த நார்மலான மத்து பூ என்று ஓதுவது. ஆனால் நீங்க பாருங்கள், பா சுக்கூனுக்கு முன்பு ஃபத்ஹா வந்தால் பௌ, தௌ, சௌ, ஜௌ, have, how என்று ஓத வேண்டும். இந்த இரண்டு விதமான மத்துக்கான உதாரணம் சூரத்து குரைஷில் பார்க்கலாம். லிஈலாஃபி குரைஷ், குரை, ரை, ரா ஃபத்ஹா யா சுக்கூன் ரை, குரைஷ். إيلافهم رحلة الشتاء والصيف، صاد فتحة يا سكون صي، صيف. فليعبدوا رب هذا البيت، با فتحة يا سكون بي، بيت. இறுதியில் وآمنهم من خوف، خا فتحة واو سكون خو، خوف. இந்த இரண்டு விதமான மத்துக்கும், அதாவது இந்த யா மற்றும் வாவுக்கான உதாரணத்தை லிஇலாஃபி குரைஷ் அத்தியாயத்தில் உங்களால் பார்க்க முடியும், கவனிக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் இதற்கான பயிற்சிகளை நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக இன்னொரு சட்டத்தை இன்றைய பாடத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அடுத்த சட்டமானது ஷத்தா தொடர்பான சட்டம். ஷத்தா என்பது இந்த குறியீடு W மாதிரி இருக்கும். இந்த ஷத்தா என்பது என்னது? இந்த ஷத்தா என்பது சுகூன், சுகூனுக்கு அடுத்து ஒரு ஹர்கத், இரண்டு சேர்ந்து உள்ளதுதான் அந்த ஷத்தா. உதாரணத்திற்கு பாருங்கள், இங்கே ஷத்தா போடப்பட்டுள்ளது. அந்த ஷத்தாவை நாம் பிரித்து எழுதுவதாக இருந்தால் எப்படி வரும்? ஒரே எழுத்தில் சுக்கூன், சுக்கூனுக்கு அடுத்து ஒரு ஹர்கத் வந்தால்தான் அந்த ஷத்தா பயன்படுத்தப்படும். ஆகவே ஹம்சா ஃபத்ஹா பா சுகூன் அப், பா ஃபத்ஹா ப, அப்ப இல்லையா? இங்கு சுகூன் உள்ள எழுத்தும் பாதான், இந்த ஃபத்ஹா உள்ள எழுத்தும் பாதான், ஹர்கத் உள்ள எழுத்தும் பாதான். இரண்டுமே ஒரே எழுத்து இருக்கும் பொழுது இதை இப்படி எழுதாமல் என்ன செய்வார்கள்? இப்படி எழுதுவார்கள், அப்ப. ஆகவே இந்த அப்ப என்பது ஹம்சா ஃபத்ஹா பா சுகூன் அப், அடுத்து பா ஃபத்ஹா ப, அப்ப என்பதற்கு அது சமம். ஆகவே இரண்டு பா இருக்கும் காரணத்தினால் அதை தனித்தனியாக எழுதாமல் இரண்டையும் இணைத்து அந்த சுக்கூனுக்கு பதிலாக இந்த ஷத்தா அங்கு போடப்படும். அதே மாதிரிதான் இந்த அத்த. இந்த அத்த என்பது என்னது? ஹம்சா ஃபத்ஹா தா சுக்கூன் அத், அடுத்து தா ஃபத்ஹா த, அத்த. ஆனால் இரண்டு தா இருக்கும் காரணத்தினால் தனித்தனியாக எழுதாமல் அதை சேர்த்து ஷத்தா போடப்படும், இதுகாம் செய்யப்படும். இதுகாம் என்று சொன்னால் சேர்ப்பது. அத்த. இப்ப. இந்த இப்ப என்பது என்னது? பிரித்து எழுதினால் எப்படி வரும்? ஹம்சா கஸ்ரா பா சுக்கூன் இப், பா ஃபத்ஹா ப, இப்ப. ஆனால் இரண்டு பா இருக்கும் காரணத்தினால் இதை இணைத்து ஷத்தா போடப்படும். ஆகவே இப்ப. ஆகவே ஒரே எழுத்து, அதில் முதல் எழுத்தில் சுக்கூன் இருந்து அதே எழுத்து இரண்டாவதாக வந்து அதற்கு ஒரு ஹர்கத்து, அது ஜபரோ ஜேரோ பேஷோ ஃபதா தம்மா கஸ்ரா எதுவோ இருந்தால் இப்படி பிரித்து எழுதாமல் இதுபோல் பிரித்து எழுதாமல் அதை இணைத்து இதுகாம் செய்து ஒரே எழுத்தாக ஆக்கிடுவார்கள். அதற்கு மேல் ஷத்தா என்கிற அந்த குறியீடு போடப்படும். ஆகவே இந்த ஷத்தா என்பது ஒரே எழுத்து ரிப்பீட் ஆனால் இரண்டு முறை வந்தால் அதில் ஒரு எழுத்துக்கு முதல் எழுத்துக்கு சுகூன், அடுத்த எழுத்துக்கு கஸ்ரா, அடுத்த எழுத்துக்கு ஹர்கத் இருந்தால் அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அந்த இரண்டு எழுத்தும் ஒன்றாக ஆக்கி அதன் மீது அந்த ஷத்தா என்கிற குறியீடு போடப்படும். ஆகவே இது பாருங்கள், அப்ப, அத்த, இப்ப, இத்த என்று படிக்க வேண்டும். ஹம்சா ஃபத்ஹா பா ஷத்தா ஃபத்ஹா அப்ப.
ஹம்சா ஃபத்ஹா தா ஷத்தா மற்றும் ஃபத்ஹா அத்த. இது ஷத்தா தொடர்பான சட்டமாகும். இதுக்கு தேவையான பயிற்சிகளை நாம் இப்போது இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். தா ஃபத்ஹா வாவ் சுகூன் தௌ, தா ஃபத்ஹா யா சுகூன் தை, ஸா ஃபத்ஹா வாவ் சுகூன் சௌ, ஸா ஃபத்ஹா யா சுகூன் சை, தால் ஃபத்ஹா வாவ் சுகூன் தௌ, தால் ஃபத்ஹா யா சுகூன் தை, ذال فتحة واو سكون ذو، ذال فتحة يا سكون ذي، را فتحة واو سكون رو، را فتحة يا سكون ري، زا فتحة واو سكون زو، زا فتحة يا سكون زي، سين فتحة واو سكون سو، سين فتحة يا سكون سي، شين فتحة واو سكون شو، شين فتحة يا سكون شي، صاد فتحة واو سكون صو، صاد فتحة يا سكون صي، ضاد فتحة واو سكون ضو، ضاد فتحة يا سكون ضي، طا فتحة واو سكون طو، طا فتحة يا سكون طي، ظا فتحة واو سكون ضو، ظا فتحة يا سكون ضي. இப்போது ஹிஜ்ஜா இல்லாமல் சொல்கிறேன். லவ், லை, நௌ, நை, ஔ, ஐ, பௌ, பை, ஜௌ, ஜை, ஹௌ, ஹை, ஹௌ, ஹொய், ஔ, ஐ, கௌ, கை, ஃபௌ, ஃபை, கௌ, கை, கௌ, கை, மௌ, my.
இந்த மத்துலீன் என்கிற சட்டத்துக்கு அடுத்தபடியாக ஷத்தாக்கு சில வார்த்தைகளை பாருங்கள். ஹம்சா ஃபத்ஹா பா ஷத்தா அப், பா ஃபத்ஹா ப, அப்ப.
ஹம்சா ஃபத்ஹா பா ஷத்தா அப், பா கஸ்ரா பி, அப்பி. ஹம்சா ஃபத்ஹா பா ஷத்தா அப், பா ضمة பு, அப்பு. ஹம்சா கஸ்ரா பா ஷத்தா இப், பா ஃபத்ஹா ப, இப்ப. ஹம்சா கஸ்ரா பா ஷத்தா இப், பா கஸ்ரா பி, இப்பி. ஹம்சா கஸ்ரா பா ஷத்தா இப், பா ضمة பு, இப்பு. ஹம்சா ضمة பா ஷத்தா உப், பா ஃபத்ஹா ப, உப்ப. ஹம்சா ضمة பா ஷத்தா உப், பா கஸ்ரா பி, உப்பி. ஹம்சா ضمة பா ஷத்தா உப், பா ضمة பு, உப்பு. ஹம்சா ஃபத்ஹா பா ஷத்தா அப், பா ஃபத்ஹத்தைன் பன், அப்பன். ஹம்சா ஃபத்ஹா பா ஷத்தா அப், பா கஸ்ரத்தைன் பின், அப்பின். ஹம்சா ஃபத்ஹா பா ஷத்தா அப், பா ضمتين புன், அப்புன். இப்போது ஹிஜ்ஜை இல்லாமல் சொல்கிறேன். இப்பன், இப்பின், இப்புன், உப்பன், உப்பின், உப்புன். அத்த, அத்தி, அத்து. இத்த, இத்தி, இத்து. உத்த, உத்தி, உத்து. அத்தன், அத்தின், அத்துன். இத்தன், இத்தின், இத்துன். உத்தன், உத்தின், உத்துன். அஸ்ஸ, அஸ்ஸி, அஸ்ஸு. இஸ்ஸ, இஸ்ஸி, இஸ்ஸு. உஸ்ஸ, உஸ்ஸி, உஸ்ஸு. அஸ்ஸன், அஸ்ஸின், அஸ்ஸுன். இஸ்ஸன், இஸ்ஸின், இஸ்ஸுன். உஸ்ஸன், உஸ்ஸின், உஸ்ஸுன். அஜ்ஜ, அஜ்ஜி, அஜ்ஜு. இஜ்ஜ, இஜ்ஜி, இஜ்ஜு. உஜ்ஜ, உஜ்ஜி, உஜ்ஜு. அஜ்ஜன், அஜ்ஜின், அஜ்ஜுன்.
இஜ்ஜன், இஜ்ஜின், இஜ்ஜுன். அடுத்ததாக மத்து ஆன சில உதாரணங்கள். சென்ற வகுப்பில் இந்த சட்டத்தை நாம் படித்திருந்தோம். அதற்கான பயிற்சியை இப்போது பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பிலும் இதுவரை படித்த சட்டங்களுக்கான பயிற்சி இன்ஷா அல்லாஹ் வரும் சில வார்த்தைகளில். இப்போது மத்துக்கான பயிற்சியை பாருங்கள். மத்துடைய சட்டத்தை என்ன சொல்லியிருந்தோம்? ஃபத்ஹாவுக்கு அடுத்து அலிஃப், அலிஃபுக்கு மேல் மத்து உடைய அடையாளம் போடப்பட்டிருந்தால் இழுக்க வேண்டும். அதில் பாருங்கள், இந்த பக்கத்தில் பச்சை கலரில், பச்சை நிறத்தில் போடப்பட்டுள்ளது பெரிய மத்து. கீழே சில உதாரணங்களில் நீங்கள் பார்க்கலாம். ரெட் கலரில் சிவப்பு நிறத்தில் போடப்பட்டது சின்ன மத்து. ஆகவே சின்ன மத்தாக இருந்தால் 4 அலிஃப் அளவுக்கு அல்லது 4 ஹர்கத் அளவுக்கு, அதுவே பெரிய மத்தாக இருந்தால் 6 எழுத்துக்கள் அளவுக்கு இழுக்க வேண்டும் என்பதாக. ஆகவே ஃபத்ஹா அலிஃப் இதோடு சேர்த்து மத்து வரும், அல்லது தொம்மா வாவ் சுக்கூன் உடன் சேர்ந்து மத்து வரும், அல்லது கஸ்ரா யா சுக்கூன் உடன் சேர்ந்து மத்து வரும். அங்கு இழுத்து மத்து செய்து ஓத வேண்டும். ஆகவே ஜீம் ஃபத்ஹா அலிஃப் சுக்கூன் மத் ஜா, ஹம்சா ஃபத்ஹா அ ஜா, சீன் கஸ்ரா யா சுக்கூன் மத் சி, ஹம்சா ஃபத்ஹா தா சுக்கூன் அத் சி அத், சீன் தம்மா வாவ் சுக்கூன் மத் சூ, ஹம்சா தம்மா உ சூ, ஃபா கஸ்ரா யா சுக்கூன் மத் ஃபீ, ஹம்சா ஃபத்ஹா மிம் சுக்கூன் அம், ரா கஸ்ரா ரி, நூன் ஃபத்ஹா அலிஃப் சுக்கூன் நா, அம்ரினா, ஃபீ அம்ரினா, லாம் ஃபத்ஹா அலிஃப் சுக்கூன் மத் லா, ஹம்சா கஸ்ரா இ லா இ, லாம் அலிஃப் சகீரா அல்லது கடி ஜபர் அ லா, லா இலா, ஹா ஃபத்ஹா ஹ லா இலாஹ, ஹம்சா கஸ்ரா நூன் ஷத்தா இன், நூன் ஃபத்ஹா அலிஃப் சுக்கூன் மத் நா, இன்னா இன்னா, ஹம்சா ஃபத்ஹா நூன் சுக்கூன் அன், ஜா ஃபத்ஹா லாம் சுக்கூன் ஜல் அன்சல், இன்னா அன்சல், நூன் ஃபத்ஹா அலிஃப் சுக்கூன் நா, இன்னா அன்சல்னா.
அடுத்து ஹிஜ்ஜா இல்லாமல் படிக்கிறேன். ஆல் ஆன ஆல் ஆன ஹாஜூக ஹாஜூக வஸ்ஸாஃபாத்தி வஸ்ஸாஃபாத்தி. இந்த பயிற்சிகளையும் ஒன்றுக்கு பல முறை பார்த்து சப்தமாக படியுங்கள். பயிற்சி அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பயிற்சி அதிகமாக எடுத்துக்கொண்டால், அதிகமாக பார்த்து ஓதினால் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதுவது மிக இலகுவான ஒரு காரியமாக ஆகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு குர்ஆன் ஓதுவதை, குர்ஆனுடைய கடமைகளை செய்வதை லேசாக்கி தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சில பயிற்சிகளோடு நாம் மீண்டும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.